Hello guys, welcome back to my channel Stories by Gayu. வெள்ளட்டா என் பொண்ணு ப்ரௌனி கேட்டு அடம் பிடிச்சான்னு வீட்டில் பண்ணித்தரேன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். அதையே பிடிச்சிக்கிட்டு ப்ரௌனி வேணும் வேணும்னு அடம் பிடிச்சாலா, அப்படி வீட்டில் செய்ய ஸ்டார்ட் பண்ணி தான் இப்போ கொரியர் போடுற அளவுக்கு வந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் 3 பேருக்கு கொரியர் போட்டு விட்டேன். நான் இது வரைக்கும் கொரியரில் எந்த பொருளுமே சென்ட் பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் ப்ரௌனி சென்ட் பண்ணேன். எப்படி போகுமோ, டேமேஜ் ஆகுமோன்ற பயம் நிறையவே இருந்துச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்தேன், அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ரிவ்யூ சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. 3 பேருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பரான ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இப்போ 3 தான் சென்ட் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் 3 30 ஆகும், 30 300 ஆகுன்ற நம்பிக்கை வந்து எனக்கு நிறையவே இருக்குது. இந்த மாதிரியான வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க கொடுத்த ரிவ்யூவும் லாஸ்ட்டாக வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்கள் யாருக்காச்சும் ப்ரௌனி வேணும்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள்.